மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
அக்டோபர் மாத பலன்கள் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? இனி உங்க வாழ்க்கையில கடன் தீரப்போகிறது. புத பகவான் உச்சம் பெறுகிறார். பிறகு அவர் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். இந்த புதன் உச்சம் பெறுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்ன அப்படின்னா, மேஷராசிக்காரர் சார் எனக்கு வேலையே இல்லை சார், இந்த மாசமாவது எனக்கு வேலை கிடைக்குமான்னு தான் சார் இந்த பதிவையே தேடி வந்தேன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். அக்டோபர் மாதம் வசந்த காலம் என்று அழைக்கப்படுகிறது. அதே நேரத்துல புதன், செவ்வாய், சூரியன் எல்லாருமா வந்து இதுல இந்த மாதத்தின் இறுதியில சுக்கிர பகவான் நீச்சமாகி விடுகிறார். இது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். சுக்கிர பகவான் நீச்சம் என்பதால் என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அக்டோபர் மாத பலன்கள் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் விஷயமே சொல்றேங்க. மூன்று ஆறு கூடிய புதன் உங்களுக்கு அழகா ஏழாம் வீட்டுக்கு வந்துட்டார். இனி உங்க வாழ்க்கையில கடன் தீரப்போகிறது, கடன் தீரப்போகிறது. ரெண்டாவதாக மருத்துவ தொழிலில் நான் டாக்டராக இருக்கேன் சார், நான் கிளினிக்கில் மாதிரி நர்ஸாக இருக்கேன், நான் வந்து ஃபார்மா கம்பெனி வச்சுருக்கேன், ஒவ்வொரு இடத்துக்காக போயிட்டு நான் வந்து மருந்துகள்லாம் சப்ளை பண்ணுற மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன் போன்ற பணிகளுடையவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான ஒரு நல்ல காலமாக இந்த காலம் என்பது இருக்கும். புத பகவான் உச்சம் பெறுகிறார். பிறகு அவர் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். இந்த புதன் உச்சம் பெறுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்ன அப்படின்னா, பள்ளி கல்லூரிகளுடைய டீச்சர், இப்போ நான் வந்து நான் ஒரு டீச்சராக இருக்கேன், நான் டியூஷன் சென்டர் வச்சுருக்கேன், நீட் கோர்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன், எக்ஸாம்லாம் சொல்லித்தரேன் போன்ற பணிகளுடையவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான மாதம். சில பேர் பெரிய மாஸ்டராக இருப்பாங்க, வித்தியெல்லாம் சொல்லித் தருவாங்க. நான் வந்து பாட்டு டீச்சராக இருக்கேன், நான் வந்து நான் நடனம்லாம் சொல்லித்தரேன், மிமிக்ரிலாம் சொல்லித்தரேன் போன்ற விஷயங்கள் உடையவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். ஸோ படிப்பு, ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், யாரெல்லாம் ஜெராக்ஸ் கடை வைத்திருக்கிறீர்கள், யாரெல்லாம் புத்தகங்களுக்கு பைண்டிங் பண்ணுறோம், பிரிண்டிங் தொழில் பண்ணுறோம் சார் போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். மூன்று ஆறு கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். இந்த ஆறு கூடியவன் உச்சம் பெறும் பொழுது மேசராசிக்காரர் சார் எனக்கு வேலையே இல்லை சார், இந்த மாசமாவது எனக்கு வேலை கிடைக்குமான்னு தான் சார் இந்த பதிவையே தேடி வந்தேன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். அக்டோபர் மாதம் வசந்த காலம் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் வாழ்வில் வசந்தம் தொடங்குகிறது. தாங்க ஸ்ப்ரிங்கு வந்துருச்சு, அவ்வளோதான். வசந்தம் வந்தாச்சு, வேலை கிடைச்சாச்சு. வேலை அப்படிங்கிறது உத்தியோகம் புருஷ லட்சணம்னா ஒரு படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகாதவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேலையோட கஷ்டம். எங்கே போனாலும் என்ன ட்ரைனியாகவே வச்சுருக்காங்க சார், எங்கே போனாலும் ட்ரைனிங், ப்ரொபேஷனும் கொடுக்க மாட்டேங்கிறான், கன்ஃபர்மேஷனும் கொடுக்க மாட்டேங்கிறான் என்று வருத்தப்படுபவர்களுக்கெல்லாம் கவலையே வேண்டாம். இந்த மாதம் புத பகவானுடைய பொன்னான அருளாலே கன்ஃபார்ம் ஆகாதவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆக போறீங்க, வேலையே கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வகையிலே சில பேருக்கு தீரா பெருவியாதிகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த புதன் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வீசிங் சம்பந்தப்பட்ட ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு பொருள். ஸோ யாருக்கெல்லாம் காற்று கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் இருக்கிறவங்க, சில பேர் கேஸ்ட்ரோ எல்லாம் சொல்கிறாங்க பாருங்க, வயிறு சம்பந்தப்பட்ட கேஸ்ட்ரோ ட்ரபிள்ஸ், இவர்களெல்லாம் இந்த புத பகவான் தான். இவர்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாவதற்கான மிக அற்புதமான காலம் என்றால் அதுதான். சத்ருக்கள் என்றுமே நண்பர்களே, நான் ஒன்று சொல்லுவேன், என்னை யார் வேணா எதிரின்னு நினச்சிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எதிரி. நீங்கள் யாரை எதிரின்னு நினைக்கணும் தெரியுமா? உங்கள் மனதை, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கர்வம், சோம்பேறித்தனம், முயற்சியின்மை போன்றவற்றை தான் நீங்கள் எதிரி நினைக்கணும். இந்த சத்துருக்கள் அழிகின்ற நேரம், முக்கியமாக என்னை பார்த்து திருஷ்டி பட்டுட்டே இருக்காங்க சார், இவங்க குடும்பத்துக்கு மட்டும் எப்படி நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க சார் போன்றவர்கள் தானாக உங்களை விட்டு விலகி செல்லி சென்று விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரம் இது. ஒரு கிளீன் ட்ராக்ல முன்னுக்கு வர போறீங்க சார். நான் அப்போ சொல்லுவேன், சார் எனக்கு ஒரு நல்ல ட்ராக் கிடைச்சிருச்சு சார், எனக்கு நான் முன்னுக்கு வந்துடும், எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, இனிமே இந்த பேருகிடாமல் நான் மெயின்டைன் பண்ணால் போதும் சார் என்ற நம்பிக்கை வருகிறது பார்த்தீர்களா? அது இந்த மாதம் ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணீங்க, என்ன பண்ணீங்க? இந்த பிஸ்னஸ் பண்ணதுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு விரிவாக்கம் கிடைத்திருக்கிறது, அதை பிடிச்சிட்டு போனால் போதும் போன்றவைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த சுக்கிர பகவான். இந்த மாதம் நண்பர்களே அக்டோபரில் சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். அதே நேரத்தில் புதன் உச்சமாகிறார். நீச்ச பங்க ராஜ யோகம்னு பேர், அது ஏற்படுகிறது. அதே நேரத்தில் புதன், செவ்வாய், சூரியன் எல்லாருமா வந்து இதுக்கு வந்துடுறாங்க, துலாத்துக்கு வந்துடுறாங்க. துலாத்துல சூரியன் நீச்சம், அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ உங்களுக்கு ஐந்து குடைவன் நீச்சம். இந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சூரியன் சம்மந்தப்பட்ட சோலார் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். சார் நான் லைட்டிங் மாதிரி கம்பெனி, வீட்டுக்கெல்லாம் இன்டீரியர் பண்ணால் லைட்டிங் தொங்க விடுகின்ற அலங்கார விளக்குகள் பண்ணுகின்ற வேலை, வெளிச்சம் தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் மிக ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். சோலார் சோலார் பைப்பு போன்ற விஷயங்கள். முக்கியமாக சூரியனை சார்ந்த தொழில் எது? விவசாயம். விவசாயம் செய்பவர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. புதுசாக பக்கத்தில் ஒரு தோட்டம் வருது சார், வாங்கலாமா? அமைதி காத்து பொறுத்திருங்கள், அடுத்த மாதம் நவம்பரில் பார்த்துக்கலாம். இப்போ சூரிய பகவான் நீச்சம் என்பதால் என்ன ஆகும்னா, அஞ்சுன்னா குழந்தைன்னு பேர், அஞ்சுன்னா சொத்துன்னு பேர். அப்போ என்ன ஆகும்னா, அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ஒரு சின்ன பிரச்சனை வருது, டிஸ்பியூட் வருது, எனக்கும் எங்கள் அண்ணாக்கும் ஒரு பிரச்சனை சார், முன்னாடி பாதையை விட மாட்டேங்கிறாரு, அவர் விட்டாருன்னா நான் உள்ளே போயிடுவேன் போன்ற ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தால் அது இந்த மாதம் பேசாதீங்க, சென்சிட்டிவ் ஆகிடும், அடுத்த மாதம் பேசிக்கலாம்.
ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் நீச்சம் என்பதால் இதய நோயாளிகள், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனையுடையவர்கள் மருத்துவரை சென்று பார்ப்பது மிகவும் நல்லது. மருத்துவர் சொல்வதை கேட்பது மிகவும் நல்லது. இவர்தான் மூளை மற்றும் ஹிருதயத்திற்கு அதிபதி. ஸோ அப்போ டெய்லி ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் சொல்லி, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே சென்னை பக்கத்தில் ஞாயிறு கோயில்னு ஒன்று உண்டு, ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்குது ஞாயிறு கோயில். அங்கே சென்று சூரிய பகவானை வழிபடுங்கள். கோதுமை தானியம் நீங்கள் தானம் கொடுக்கணும். இதை பற்றிலாம் நம்ம நிறைய போன பதிவிலே பேசிட்டோம், பரிகார பலன்கள்லாம் பேசிட்டோம். உங்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ரெட்டு கலர் ட்ரெஸ் போடுங்க. எதாக இருந்தாலும் ஒன்றா நம்பரில் ஆரம்பிங்க. இந்த சூரியனை மட்டும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவது ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம். உலகத்தில் ரெண்டு பேர் பிரஜாபதிகள் யார்? ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். இவர்களை நீங்கள் பெருசாக வழிபடவே தேவையில்லை. இப்படி காலையில் எந்திரிச்சு கும்பிட்டீங்கன்னா போதும். காலையில் எழுந்திருக்கிறீங்க, சூரிய பகவானை பார்க்குறீங்க. காசினி இருளை நிற்க கதிரொளியாகி எங்கும் பூசணி ஒரு பெற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேழுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி சொல்லுங்க. காலையில் எந்திரிச்சு சூரியனை பார்த்துட்டு வேலைக்கு போங்க. நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சூரியனை பாருங்க. எந்திரிச்சோன்னா சூரியனை பாருங்க. பஸ்ஸில் போகிறீங்க, கம்பெனி பஸ்ஸில் போகிறீங்க, சூரியன் மேலே பட்டால் ஒரு வணக்கம் வச்சுட்டு போங்க. இந்த மாதம் ஃபுல்லாக சூரிய பகவான் உங்களை பார்த்துப்பார். அடுத்ததாக இந்த செவ்வாய் செவ்வாய் வந்து ஆரம்பத்திலே துலாத்தில் இருக்கிறார். இந்த மாதம் ஃபஸ்ட்டு கன்னியில் இருந்தார், அப்புறமா துலாத்துக்கு வந்தார். மாதத்தின் கடைசி ரெண்டு நாள் விருச்சிகத்துக்கு போய் ஆட்சி பெறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். என்ன இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம்? ஒன்று எட்டுக்குடையவர் ஆறாம் இடத்தில் இருந்தால், நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, விபரீத ராஜயோகம். ஒன்று எட்டுக்குடையவர் ஆறாம் இடத்தில் மறைகிறார், விபரீத ராஜயோகம் வருகிறது. லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. இது நாள் வரைக்கும் நான் லேண்டு மேலே ஆசையப்பட்டதில்லை சார், முதல் மாதமாக எனக்கு லேண்டு மேலே இன்ட்ரெஸ்ட் வருது, நானும் ஒரு வீடு வாங்கினா என்னன்னு தோணுது. தோணும். காரணம் என்னன்னா அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இது கூட தரலன்னா எப்படி? ஸோ அப்போது வீடு, மாடு, மனை இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கல், மண், ஜல்லி போன்ற விஷயங்கள் வச்சு நீங்கள் தொழில் பண்ணுறீங்க. சிவில் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்டாக இருக்கீங்க, அல்லது நான் பில்டர்ஸாக இருக்கும், நான் ஒரு பெரிய கட்டடக்கலை நிபுணர் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் உங்கள் உங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். நீங்கள் ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல கட்டி பில்டிங்கை வந்து ஒரு ஃப்ளாட் ஃப்ளாட்டாக விற்கிறீங்க போன்ற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, சில பேர் பங்களா மாதிரி வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இதில் இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிர பகவான் நீச்சமாகி விடுகிறார். இது ஒன்று மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சுக்கிர பகவான் நீச்சம் என்பதால் என்ன ஆகும்னா, அது உங்களுக்கு ரெண்டு குடைவனாக போயிடுறார். பணத்தை மட்டும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணிடாதீங்க, பணத்தை எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முக்கியமாக சொகுசு கார்கள், மகிழ்வுந்து சொகுசு கார்கள் வாங்குவதற்கு, அல்லது நீங்கள் வேற ஏதாவது லக்ஸுரியான விஷயங்கள், சுகமான லக்ஸுரியான விஷயங்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் செலவு பண்ணாதீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த சலூன், ஸ்பா போன்ற சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அழகு அழகு நிலையங்கள், அதே மாதிரி ஆடம்பர உடைகள் தயாரிப்பவர்கள், பொட்டிக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆடைகள். சில பேர் இந்த திருமணத்திற்கான ஆயத்தங்கள் ஆடைகள் ஆகட்டும், திருமண ஈவென்ட் கோஆர்டினேட்டர்ஸ் ஆகட்டும், அவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பெரிய அளவில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. புது ஆஃபர் வருது சார், புது வெஞ்சர், நான் வந்து அவரோட சேர்ந்து பணியாற்ற போகிறேன், கூட்டு தொழில் பண்ண போகிறேன், அது தயவுசெய்து பண்ணாதீங்க, அதெல்லாம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி பெண்களுடைய ஆடைகள், பெண்களுடைய ஆபரணங்கள், காஸ்மெட்டிக்ஸ்னு சொல்லுவோம், பெண்களுடைய அலங்கார பூச்சு, முகப்பூச்சு, நகைப்பூச்சு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறவங்க. சில பேர் இந்த செயற்கை நகைகள்லாம் பண்ணுவீங்க. செயற்கை நகைகள் அது பார்த்திங்கன்னா இந்த ஒரு தங்கம் மாதிரியே இருக்கும், வெள்ளி மாதிரியே இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவாக இருக்காது. ஆனால் செயற்கை நகைகள், ஃபேஷன் டிசைனிங்னு சொல்லுவாங்க. அந்த துறையில் இருப்பவர்கள் பெரிய அளவு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ ஒர்க் பண்ணுறேன் சார், அதுக்கு நான் என்ன சார், ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணுங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வருது என்றால் அதை நீங்கள் செய்ய வேண்டாம். சுக்கிரனே நீச்சம் அப்படின்னா மனைவி பாடு பெரும்பாடு. ஸோ அப்போ வீட்டில் ஒய்ஃபை ஹேண்டில் பண்ணுறது ஒரு ரிஸ்கி ஜாபாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் சென்சிட்டிவாக ஒய்ஃப் கிட்ட, மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்கன்னாங்க. அந்த மாதிரி தான் மனைவிட்ட ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிடணும். எனக்கு ஒன்றுமே தெரியாதுமா, நீ பார்த்து குடும்பத்தை நடத்து, நான் ஒரு பி எனக்கு என்ன தெரியும், நான் ஒரு அப்ரண்டிஸ், அவ்வளோதான், நீ தான் பெரிய மாஸ்டர் என்று சொல்லிவிடுங்கள். மனைவியிடம் பணிந்து போங்கள், ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, பெரிய பிரச்சனையில முடியும். காரணம் என்னவென்றால் சுக்கிர பகவான் நீச்சம், கலத்திரகாரகன். அப்போ மேட்ரிமோனி மாதிரி பண்ணுறவங்க, பொருத்தம் பார்க்குறவங்க, மேரேஜ் சர்வீசஸ் பண்ணுறவங்கலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதம் வந்து சரியான வரன் தானா, சரியான இடம் தானா பார்த்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சுக்கிர பகவான் அப்போ மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனைனா மனைவி மட்டுமா பிரச்சனை? மனைவி பிரச்சனைனா மனைவி வீட்டு ஆளுங்களும் சேர்ந்தே தான் பிரச்சனை வரும், மனைவி வழி சொத்து சேர்ந்தே தான் பிரச்சனை வரும். அப்போ ஏதாவது சில பேர் வீட்டில் மனைவி வந்து ஒரு லெட்டர் போட்டாங்க சார், அவ்வளோதான், இனிமேல் உங்க கூட வாழ மாட்டேன்னு ஏதாவது ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னா பதில் ரிப்ளை நீங்கள் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதில் ரிப்ளை I love யூன்னு கூட அனுப்பலாம். நீங்கள் அவர்கள் ஏதாவது ரிப்ளை பண்ணிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி விவாகரத்தெல்லாம் நமக்கு எதுக்கு, நம் காதல் நம்மை சேர்த்து வைக்கும்னு அனுப்புங்க. விஷயத்தை சீரியஸ் பண்ணி விடாதீங்க, அல்லதுக்கு ரிப்ளையே கொடுக்காம இருங்க. இந்த நேரத்தில் அவங்க ஒரு ஏரோ விடுறாங்க, நீங்கள் பதிலுக்கு ஒரு ஏரோ விட்டீங்கன்னா அது பூகம்பமாக மாறும், பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுரும். ஆனால் உங்களை காப்பாற்றுறதுக்கு ஐந்து கூடிய சூரியனும் இல்லை, அதே மாதிரி உங்களை காப்பாற்றுறதுக்கு யார் சுக்கிரனும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இல்லாததுனால மனம் தடுமாறும், வேகம் அதிகமாகும், உடம்புல வேகம் அதிகமாகும். ஏன்னா செவ்வாய் ஆட்சி பெற போகிறார் விருச்சிகத்தில். செவ்வாய் ஏற்கனவே ஒரு மாதிரி, இவர் போய் ஆட்சி பெற்றார்னா என்ன ஆகும்னா அதிரடி முடிவுகள் எடுப்பதற்கான இதெல்லாம் இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். பணிகளை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சார். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது இந்த மாதம். யாரெல்லாம் வந்து பரீட்சை எழுதுறீங்களோ அது கவர்மெண்ட் ஜாப். சார் நான் போலீஸ் எக்ஸாம் போனேன், நான் எனக்கு வந்து உடற்கூறு எக்ஸாம் மட்டும் பாஸ் ஆகலை, கடைசியாக அந்த கயிறு எடுக்கிற போட்டி சொன்னாங்க சார், அந்த கயிறு தொங்குறது எனக்கு அந்த தம்மு பத்தலை, என்னால் முடியல. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஓகே பண்ணுவீங்க. சில பேர் பாடி பில்டர் இருப்பீங்க, ஆணழகன் ஆகணும் சார், அதான் என் வாழ்க்கையினோட லட்சியம், அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு பணிகள், என்னென்ன அரசு பணிகளோ, உடல் சார்ந்த தீயணைப்புத்துறை, உடல் சார்ந்த, அல்லது சில பேர் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்போர்ட்ஸ்மேனை வச்சு அரசு பணிகள் வாங்குறவங்க, இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாரும் சூப்பர். இதில் பிரதானமான ரொம்ப பெரிய விஷயமே ஒன்றே ஒன்று தான், மிஸ்டர் குரு அதிச்சாரமாக எங்கே வரார்? நான் சொல்லியிருந்தேன் அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகத்துக்கு வரார். கடகத்துக்கு வந்து உச்சம் பெற போகிறார். ஒம்பது கூடிய பாக்யாதிபதி உச்சம் பெறுகிறார். ஏற்கனவே இதை பற்றி நிறையா சொன்னதால் கடைசி பாயிண்டாக சொல்கிறேன். ஒம்பது கூடியவர் உச்சம் பெறுகிறார். ஒம்பது கூடிய உச்சம் பெற்ற அதிர்ஷ்டம் கொட்டுங்க. நான்காம் இடத்துல குரு வரும்போது வீடு மாடு மனை சேருகிறது. உயர்கல்வி உயர் பதவி தன்னால் வருகிறது. மேஷராசிக்காரர்கள் அப்புறம் என்ன கொண்டாட்டம் தான். ஸோ ஒரே ஒரு விஷயம், மனைவிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. தொடர்ந்து மேற்கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் பண்ணால் இன்னும் சரியாகும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். அதே மாதிரி ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்வது உங்களுக்கு இன்னும் சிறப்பு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.